நீலகிரி மாவட்டத்தில் பழங்குடியினர்கள் ஆயிரம் பேருக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்படும் என தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா.ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தொழில் முனைவோருக்கான கடன் வழிகாட்டுதல் முகாம் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா.ராமச்சந்திரன் தலைமையில் உதகையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய சுற்றுலாத்துறை அமைச்சர், நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் பழங்குடியினர்கள் ஆயிரம் பேருக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்கப்படும் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து வழிகாட்டுதல் முகாமில் நாற்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு மூன்று கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடன் உதவிகளை அமைச்சர் வழங்கினார்.
நிறைய தமிழக அரசு மாவட்ட தொழில் முனைவோர் தாட்கோ மூலமும் மகளிர் திட்டம் மற்றும் வந்து வாழ்ந்து கொட்டும் திட்டம் ஆகிய திட்டங்கள் மூலமாக இந்த சுய வேலைவாய்ப்பு திட்டங்களை நிறைய அறிவிச்சிருக்கு. அவங்களை ஊக்குவிச்சு வருது, உங்களுக்கு எல்லாம் ஊக்குவிச்சு வருகிறது. பல்வேறு நிறுவனங்கள் நடப்பு ஆண்டு இந்த இந்த வருஷம் மாத்திரம் திட்ட இலக்காக நானூற்றி முப்பத்தெட்டு புள்ளி ஆறு மூணு கோடி ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டு அதை வந்து இப்போ கொடுக்கறதுக்கு இப்போ உங்களை எல்லாம் கூப்பிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பயனாளருக்கு இதுக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் இந்த இதில் நரகத்தில் நம்ம கொடுக்க போகிறோம்.